அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் கோடி புண்ணியம் கொடுக்கும் கிருஷ்ண ஜெயந்தியோட புராண கதையும், நீங்கள் வீட்டில் பூஜை செய்வீங்கன்னா இந்த சில விஷயத்த செஞ்சால் உங்களுக்கு பல கோடி நன்மைகள் உங்களை வந்து சேரும். அது என்னன்றதை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட பெயரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் அது உதவியாக இருக்கும். கிருஷ்ணன் எப்பவுமே தனக்காக இல்லாமல் பிறருக்காக தான் வாழ்வார். அதனால தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களை அழைக்கிறோம். வாங்க கிருஷ்ணரோட அவதார வரலாறை பற்றி பார்க்கலாம். மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு 8வது மகனாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். தனது தாய் மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தார். மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணன் தான். தேரோட்டியாக வந்த கண்ணன் தான் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டியாக வந்து அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள் தான் இந்த மக்களின் புனித நூலான பகவத்கீதையாக உள்ளது. கண்ணன் தன் கடைசி காலத்தில் வேடன் ஒருவன் எய்த அம்பு காலில் தைக்க பூலோகத்தில் கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றார் என்று புராண கதைகளில் சொல்லப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள்பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால் தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து வாசலில் தொடங்கி பூஜை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கவிட்டு கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. பிருந்தாவனம் என்னும் கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்ததாக புராணங்கள் கூறப்படுகிறது. வீட்டின் நுழைவு வாயிலில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாதச் சுவட்டினை மாவால் பதிய செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு பூஜையை மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்தால் இன்னும் சிறப்பு. கண்ணன் கீதையில் சொல்வது என்னவென்றால், நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு, எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு, சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்று கீதையில் கண்ணன் சொல்கிறார். உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை இப்படி செஞ்சீங்கன்னா கோடிய புண்ணியம் கிட்டும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே நம் நினைவுக்கு வருவது குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் தான். அதோடு நம் வீட்டு குழந்தைகளுக்கு குட்டி கிருஷ்ணரை போல வேடமிடுவது, குட்டி ராதையை போல வேடமிடுவது, அவர்களை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சுவடுகள் போடுவது போன்ற நிகழ்வு தான். நாம ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்திற்கு பின்னர் வரும் அஷ்டமி திதியை கிருஷ்ண ஜெயந்தி என கொண்டாடுகிறோம். இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி திலகம் அணிந்து கிருஷ்ணரை வழிபட வேண்டும். இந்த தினத்துல 3.75 நாளிகையாவது விரதம் இருப்பது நல்லது. இதனால் நாம் 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். மழலை செல்வம், குறையாத செல்வங்கள் போன்ற வரங்கள் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நீங்க விரதம் இருக்கும்போது பழங்கள், பழச்சாறுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியும் முடியாதவர்கள் அரிசியால் செய்ததை தவிர வேறு ஏதேனும் உணவை எடுத்துக்கொள்ளலாம். கிருஷ்ணர் பிறந்த போது 3 பேர் மட்டும்தான் விழித்திருந்ததாக கூறப்படுகிறது புராண கதை. வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். இதனால் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையான சூரியன் மறைந்த பின்னர் மாலை நேரத்தில் செய்வது சிறப்பானதாக இருக்கிறது. பூஜிப்பதற்காக கிருஷ்ணரின் புகைப்படம் அல்லது விக்கிரகம், சிலை ஏதேனும் ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்னர் நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சந்தனம், குங்கும திலகம் இட்டு பூஜிக்கும் இடத்தில் ஒரு பலகையை வைத்து அதன் மீது வைக்க வேண்டும். உங்களால முடிஞ்சா நீங்களே களிமண்ணால கிருஷ்ணர் சிலையை செய்து வச்சீங்கன்னா இன்னும் சிறப்பானதாக இருக்கும். பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணருக்கு முன் ஒரு வாழை இலையை போட்டு அதன் மீது சிறிது அரிசியை பரப்பி அதன் மீது ஒரு வெண்கல குடம் நிறைய நீருடன் வைத்து அதன் மீது மாவிலையை வைத்து தேங்காயை கலசம் போல் வைப்பது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். பிறகு கலசத்தின் வலதுபுறம் மஞ்சளால் பிள்ளையாரை பிடித்து வைத்து பின்னர் அந்த கலசத்திற்கு பிள்ளையாருக்கும் திலகமிட்டு பூக்கள் மாலைகள் இட வேண்டும். நெய்வேத்தியமாக முக்கியமாக அவருக்கு பிடித்த வெண்ணெய் அவல் வைப்பது மிகவும் சிறந்தது. உங்க வீட்டில் குட்டி குழந்தைங்க இருந்தா அவர்கள் பாதங்களில் அரிசி மாவால் கிருஷ்ண பாதை சுவடு வைக்கலாம் அல்லது நம் கைகளால் கிருஷ்ண பாதங்களை வெளியிலிருந்து வீட்டின் உள்நோக்கி வருவது போல பாதம் பதிக்கலாம். பூஜை தொடங்குவதற்கு முன் நெய் விளக்கேற்றி அதன் முன் பூஜை பொருட்களை வைத்து பிள்ளையாரை வணங்கி உங்கள் குல தெய்வத்தை வணங்கி பின் கிருஷ்ணரை வணங்கி பூஜையை தொடங்கலாம். தடை ஏதும் இல்லாமல் பூஜை நிறைவேறும். கிருஷ்ணரை மனதில் நினைத்து கொண்டு கிருஷ்ண துதிகள் மந்திரங்களை சொல்வது மிகவும் சிறப்பு. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். கிருஷ்ண துதி செய்யும் போது மலர்களை கிருஷ்ணர் மீது தூவுவதும் மிகவும் நல்லது. இதோடு சேர்த்து ராதைக்கான காயத்ரி மந்திரத்தையும் கூற வேண்டும். கிருஷ்ணர் காயத்ரி மந்திரம்: ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ராதாவிற்கான காயத்ரி மந்திரம்: ஓம் விருஷபானுஜய வித்மஹே கிருஷ்ண பிரியாயே தீமஹி தன்னோ ராதா பிரச்சோதயாத். இவற்றை உச்சரித்து கிருஷ்ணரை வழிபடலாம். குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் பூஜை செய்யும் போது கிருஷ்ணர் விக்கிரகத்தை நம் மடியில் வைத்து தாலாட்டுவது போலவும் அவருக்கு வெண்ணெய் பலகாரம் கொடுப்பது போன்றும் நீங்கள் செய்யலாம். பூஜை முடிந்த பிறகு கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை வலதுபுறமாக நகர்த்தி வைக்கவும். பின்னர் கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்களை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பின்னர் நீங்களும் அவற்றை சுவைக்கலாம். பூஜை முடிந்த பின்னர் சந்திரனை பார்த்து வணங்குவது நல்லது. ஏனெனில் கிருஷ்ணர் அவதரித்ததை பார்த்த சந்திர பகவானை நாம் தரிசிப்பதன் மூலம் நாம் அருள் பெறலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் ஏழை சிறுவர் சிறுமிகளுக்கு உணவு, உடை, கல்விக்காக உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யலாம். அப்படி செய்தால் நம் வாழ்வில் உள்ள எல்லா மனக்குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றுவார்.